Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சாந்தி வந்து சாரதா கிட்ட, நீ ஒரு பக்கம் என்னடானா என் பொண்ணுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லி நீ அனுப்பிட்டு இருந்த, ஆனால் இங்கே என்னடானா உன் பொண்ணு போயிட்டு என் புருஷன் தான் அது விஜய் மட்டும் தான் சொல்லிட்டு இங்கே வந்து பேசிட்டு இருக்கா. இவளுக்காக வக்காலத்தை வாங்கி கடைசியில் நீ தான் வாங்கி கட்டிக்கிட்ட போலியேன்றாங்க. அண்ணி என்ன இது இப்படியெல்லாம் வந்து நடக்குது, இப்பவே போறேன், காவேரி முண்டில் நாக்காம விட மாட்டேன்றாங்க. உடனே அங்க கங்கா வந்து, அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்றது உனக்கு தெரியுதா இல்லையா, ஏன் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? காவேரியோட முடிவு எதுவா இருந்தாலும் அது எனக்கு சந்தோஷம் தானே நீ சொன்ன, ஆனா இப்ப வந்து காவேரியை வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, காவேரிக்கு என்ன தோணுதோ அவ அதை தாராளமா செய்யட்டும், இதுல நீ வந்து அதுல எதுவுமே முட்டுக்கட்டு போடாத. என்னடி சொல்ற? ஆமா நான் தான் முட்டுக்கட்டு போட்டு வச்சிருக்கேனா? ஆமாம்மா நீ முட்டுக்கட்டு போட்டு வச்சிருக்கிறதுனாலதான் அவ வந்து இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. காவேரி நமக்காக நம்ம குடும்பத்துக்காக ஏகப்பட்ட கஷ்டப்பட்டுட்டா, இனியும் அவளை வந்து கஷ்டப்படுத்த நம்ம விரும்ப வேண்டாம். காவேரியோட லைஃப் சந்தோஷமா இருக்கணும்னா அவ சந்தோஷமா இருக்கட்டுமே, இதுல போய் என்ன இருக்குன்றாங்க. ஏ நான் என்ன அவ சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னா அந்த குடும்பம் சரியில்லடி, பாத்தியா அந்த வெளியில வந்து எப்படி எல்லாமே பேசிட்டு பேசிட்டு போனாங்க. யாருன்னா பேசட்டும், விஜய் வந்து இப்ப வரைக்கும் காவேரி மட்டும்தானே என்னுடைய லைஃப்னு நினைக்கிறாங்க. ஆமா அப்படி இருக்கும்போது என்னடி பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாரதா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.